வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் RA Achievers அகாடமிக்கு வரவேற்கிறேன். நமக்கு தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்மள எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். போன வருடம் பார்த்திங்கன்னா சமூக அறிவியல் பாடத்திலேருந்து கிட்டத்தட்ட 10 கேள்விகளுக்கு மேலே நமக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம சமூக அறிவியல் பாடத்தில் சிலபஸ் வைஸாக ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் தரேன், சரிங்களா? இப்போ முக்கிய பாடமான தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற தலைப்பிலேருந்து உங்களுக்கு ஒரு 70 கொஸ்டின் கிட்ட கொடுத்துருக்கேன், சரிங்களா? நீங்கள் இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும், அப்புறம் தேர்வுக்கான முக்கியமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள டெலகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. டெலகிராம் குரூப்பில் TN police exam 2020 அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? டெலகிராமோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது நம்ம 70 கொஸ்டின் பார்ப்போம். முதல் கொஸ்டின், இந்தியாவைச் சேர்ந்த சமூக சீர்திருத்தவாதிகளின் முன்னோடி ராஜாராம் மோகன் ராய். 1709இல் தரங்கம்பாடியில் ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் சீகன் பால்கு. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் குடியரசு. சமயம் அகற்றப்பட்டு அவ்விடத்தில் பகுத்தறிவு அமைக்கப்பட வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார். 1893இல் ஆதிதிராவிட மகாஜன சபையை நிறுவியவர் இரட்டைமலை சீனிவாசன். இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் எப்போது உருவாக்கப்பட்டது? 1918. அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சி உருவாக்கிய வாரியம் பணியாளர் தேர்வு வாரியம். 1922இல் இதை உருவாக்கியிருப்பாங்க. சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பில் இருந்து முதன் முதலாக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் MC ராஜா. இந்தியாவில் முதல் முதலாக அச்சேறிய ஐரோப்பிய மொழி அல்லாத மொழி தமிழ் மொழி. புனித ஜார்ஜ் கோட்டை கல்லூரியை உருவாக்கியவர் FW Ellis. தமிழ்மொழி இயல் தூய்மைவாதத்தின் தந்தை என கருதப்படுபவர் மறைமலை அடிகள். தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கு ஏற்பதில் முதலில் அங்கீகரித்த கட்சி நீதி கட்சி. சூரிய நாராயண சாஸ்திரி தனது பெயரை எவ்வாறு மாற்றிக்கொண்டார்? பரிதிமாற் கலைஞர். சங்கீத வித்ய மகாஜன சங்கம் எனும் அமைப்பை ஏற்படுத்தியவர் ஆபிரகாம் பண்டிதர். ஆபிரகாம் பண்டிதர் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்? தமிழ் இசைக்கு.
இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார்? முத்துலட்சுமி அம்மையார். திருக்குறள் எப்போது வெளியிடப்பட்டது? 1812. திராவிட மொழிகளுக்கு இடையில் நெருக்கமான ஒப்புமை இருப்பதையும் அப்படியான ஒப்புமை சமஸ்கிருதத்துடன் இல்லை என்பதையும் நிரூபித்தவர் ராபர்ட் கால்டுவெல். சென்னை மாவட்ட தொழிலாளர் இயக்க நடவடிக்கையின் முன்னோடி மா. சிங்காரவேலர். இந்திய பெண்கள் சங்கத்தை தோற்றுவித்தவர்கள் Annie Besant, Dorothy Chinara, Margaret Cousins. சென்னையில் 1920 முதல் 1937 வரை தொடர்ந்து ஆட்சியில் இருந்த கட்சி நீதி கட்சி. பனை ஓலைகளில் கையால் எழுதப்பட்டிருந்த பல தமிழ் இலக்கிய இலக்கண நூல்களை பதிப்பித்தவர் சீவை தாமோதரனார். சீவை தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள் தொல்காப்பியம், வீர சோழியம், இறையனார் அகப்பொருள், இலக்கண விளக்கம், கலிந்தொகை, சூளாமணி. தமிழ் அறிஞர் மீனாட்சி சுந்தரனாரின் மாணவர் உ.வே. சாமிநாதர். உ.வே. சாமிநாதரின் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரனார். சீவக சிந்தாமணி, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம், புறநானூறு, புறம்பொருள் வெண்பா, மணிமேகலை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து ஆகியவற்றை வெளியிடும் முயற்சிகளை மேற்கொண்டவர் உ.வே. சாமிநாதர். பி. சுந்தரனால் எழுதப்பட்ட தமிழ் மொழி வாழ்த்துப் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மனோன்மணியம். இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குள்ளாக்கியவர் வள்ளலார். தமிழ் இசை வரலாறு குறித்து நூல்களை வெளியிட்டவர் ஆபிரகாம் பண்டிதர். 20ஆம் நூற்றாண்டில் தூய தமிழை உருவாக்கியதில் தாக்கத்தை ஏற்படுத்திய இயக்கங்கள் தனித்தமிழ் இயக்கம், தமிழ் இசை இயக்கம். வி. சூரிய நாராயண சாஸ்திரி எங்கு பிறந்தார்? மதுரை. தமிழ் ஒரு செம்மொழி என்றும் சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழியென அழைக்கக்கூடாதென முதல் முதலில் வாதாடியவர் பரிதிமாற் கலைஞர். 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் பரிதிமாற் கலைஞர். மறைமலை அடிகள் எந்த பத்திரிகையில் பணிபுரிந்தார்? சித்தாந்த தீபிகா. மறைமலை அடிகளார் மகள் நீலாம்பிகா. வேதாச்சலம் என்ற தனது பெயரை தூய தமிழில் மாற்றிக்கொண்டவர் மறைமலை அடிகள். சமரச சன்மார்க்க சங்கம் எவ்வாறு பெயர் மாற்றம் பெற்றது? பொதுநிலைக் கழகம். தமிழ்ச் சொற்கள் அடங்கிய அகராதி ஒன்றை தொகுத்தவர் நீலாம்பிகை. மதராஸ் பிராமணர்களோ சங்கம் உருவாக்கப்பட்டது 1909. 1916இல் திராவிடர் இல்லம் என்ற பெரிய ஒரு தங்கும் விடுதியை நிறுவியவர் சி. நடேசனார்.
1916 பிராமணல்லோர் அறிக்கை எங்கு வெளியிடப்பட்டது? விக்டோரியா பொது அரங்கில். நீதி கட்சி வெளியிட்ட பத்திரிகைகள்: தமிழ் திராவிடன், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா. எந்த சீர்திருத்தத்தின் அடிப்படையில் 1920 முதல் தேர்தல் நடைபெற்றது? மாண்டேகு செம்ஸ்போர்டு. சென்னை மாகாணத்தின் முதல் முதலமைச்சர் ஏ. சுப்புராயலு. இந்தியாவின் முதல் அமைச்சரவையை சென்னையில் அமைத்த கட்சி நீதி கட்சி. 1926 இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தை இயற்றிய கட்சி நீதி கட்சி. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் பெரியார். ஒத்துழையாமை இயக்கத்திற்கு ஆதரவாக தன் வகித்து வந்த அனைத்து அரசு பொறுப்புகளையும் ராஜினாமா செய்தவர் ஈவேரா. மதுவிலக்குக்கு ஆதரவாக தனது தோப்பில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டியவர் பெரியார். வைக்கம் வீரர் என அழைக்கப்படுவர் பெரியார். பெரியார் எப்போது சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார்? 1925. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் குடியரசு. பௌத்த சமய முன்னோடி தென்னிந்தியாவின் முதல் பொதுவுடைமைவாதி யார்? சிங்காரவேலர். நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்த பிறகு கட்சியின் பெயர் எதுவாக மாற்றப்பட்டது? திராவிடர் கழகம். பெரியார் எப்போது இயற்கை எய்தினார்? 1973. பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய மிக முக்கிய நூல் பெண் ஏன் அடிமையானாள்? இந்து வாரிசுரிமை சீர்திருத்த சட்டத்தை தமிழ்நாடு எப்போது அறிமுகம் செய்தது? 1989. இரட்டைமலை சீனிவாசன் எங்கு பிறந்தார்? காஞ்சிபுரம். 1928 அகில இந்திய ஒடுக்கப்பட்ட சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் MC ராஜா. 1923 முதன் முதலாக மே தின விழாவை ஏற்பாடு செய்தவர் சிங்காரவேலர். சிங்காரவேலர் வெளியிட்ட பத்திரிகை தொழிலாளன். தமிழிசை நிலை குறித்து விவாதிக்க முதல் தமிழிசை மாநாடு எப்போது நடத்தப்பட்டது? 1943. தமிழகத்தில் இந்தி மொழியை பள்ளிகளில் கட்டாய பாடமாக அறிமுகம் செய்தவர் ராஜாஜி.
WIA women's India association. AWLC all India women's conference. Devadasi சட்டம் 1947 போட்டிருப்பாங்க. நீதி கட்சி எப்போது நிறுவப்பட்டது? 1916. ஜூவிய சரித்திர சுருக்கம் இது வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக எழுதப்பட்ட சுயசரிதை நூல். இது இரட்டைமலை சீனிவாசன் பற்றி இருக்கும். சரிங்களா? இரட்டைமலை சீனிவாசன் எந்த பட்டங்கள் சிறப்பு செய்யப்பட்டார்? ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களால் இரட்டைமலை சீனிவாசன் சிறப்பு செய்யப்பட்டிருப்பார். ஜூவிய சரித சுருக்கம் யாரை பற்றி கூறுகிறது? இரட்டைமலை சீனிவாசன். தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலை அடிகள். ஒரு IMPORTANT QUESTION பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இதோட PDF நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த சமூக அறிவியல் பாடத்துலேருந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான வினாக்களை நான் PDF ஆகவும் வீடியோவாகவும் உங்களுக்கு தர்றேன். நன்றி.